என் பேர் ராஜேஷ்ண்ணா. திருநின்றவூர். 2005 கூட இங்கே தண்ணி வந்ததில்லை. ஆனால் இப்போ ரொம்ப தண்ணி இருக்கு எங்களுக்கு. 2005 கூட வீட்டுக்குள்ளே தண்ணி வந்ததில்லை. தண்ணி வந்து இடுப்பாயிட்டு இருந்தது, வெளியே கழுத்தளவு இருந்தது. எவ்வளவோ தண்ணி விட்டு போராடினாங்க, போராட்டம் கூட பண்ணாங்க. தண்ணியை கலெக்டர் வந்து ஒரு சீட்டு தண்ணியை இறக்குனாங்க, அப்புறம் மூடிட்டாங்க. நேற்று திங்கக்கிழமை போய் போராட்டம் பண்ணாங்க. தண்ணியில் கொஞ்சம் தண்ணி இறங்கியிருக்கு. போராட்டம் பண்ணி தண்ணி வெளியேற்றுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
லீலா, திருநின்றவூர் காமராஜர் தெருவு, எங்களுக்கு பெரியார் நகர். நாங்க ஒரு மாசம் அன்னைக்கு 1ஆம் தேதி ரொம்ப கடுமையான தண்ணியில வீட்டை விட்டு வெளியே வந்தோம். ஆனா நாங்க இருந்துடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முந்தின மழையிலே நாங்க பாதிக்கப்பட்ட எங்க வீட்டுக்கு வந்துச்சு, சுத்தி நின்னுச்சு. ஆனா நமக்கு இவ்வளவு பாதிப்பு ஒரு காலமே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க அந்த ஒரு மாசம் அந்த 1ஆம் தேதி வரை நாங்க வீட்டுல தான் இருந்தோம். அன்னைக்கு நைட்டு எங்களுக்கு எந்த பொருளும் எடுக்க முடியல. மழை தண்ணி ரொம்ப வீடு உள்ளெல்லாம் பூந்து முட்டளவுக்கு உள்ள ஏறின உடனே நாங்க எங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வெளியே வந்துட்டு அதோட அன்னைக்கு எல்லா மக்களுமே ஊரை விட்டு காலி பண்ணி முக்காவாசி மக்கள் வெளியே போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு சமாஜ் கட்சி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இங்க வந்திருந்தாங்க. அவங்களோட எங்க திருநின்றவூர் மக்களும் நாங்க 4 ஏரியா மக்களும் இதுல போராட்டத்துல கலந்து கொண்டோம். கலந்து கொண்டு எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விடிவை கொடுத்திருக்காங்க. அந்த கட்சி என்னைக்கு எங்க போய் எந்த தொண்டு செஞ்சாலும் அத்தனை மக்களுக்கும் பலனுள்ளதா இருக்கணும். எங்களை போல எங்களுக்கு பாதிக்கிறதுக்கு உதவி செஞ்ச அந்த அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம். அவங்களுடைய கட்சி இன்னும் எல்லா அந்த பொதுநல இது வந்து பல மக்களுக்கு எங்களை போல துன்புற மக்களுக்கு அவங்க அதை கொண்டு போய் சென்று அவங்க எங்களுக்கு வந்து உதவி செஞ்சதை போல அவங்களுக்கும் உதவி செய்யணும். அவங்க செய்யற இடத்துல அந்த நியாயம் கிடைக்கணும். இன்னைக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்க செஞ்சிருக்கிறதுக்காக ரொம்ப நன்றி.